வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mishra Dhatu Nigam. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ ஃபர்ஸ்ட் இவங்களுடைய ப்ராடக்ட்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இவங்களுடைய ப்ராடக்ட் வந்து பார்த்து manufacturing of super alloys, titanium, special purpose steels and other special purpose steels. So இவங்க வந்து நான் அவங்களோட பார்க்கும்போது கொஞ்சம் டிஃபென்ஸுக்கும் இஸ்ரோ இதுக்கெலாம் வந்து இவங்க சப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 375ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 425ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படிங்கிற லெவல்லையும் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ வந்து 72 இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபி 5.9 இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.38ன்னு இருக்கு. ஹை வாலட்டாலிட்டி. இப்போ ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை பார்க்கும்போது ஆவரேஜாக இவங்க வந்து ஒரு 40% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது 88% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மைட் பி டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 0.3% 0.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 7.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 20.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 0.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ டோட்டல் ரெவென்யூவோட பிரேக்கப் நம்ம பார்ப்போம். ஆப்ரேட்டிங் ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் 1074ன்னு இருக்கு. அதர் இன்கம் 30.9ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா 97% வந்து ஆப்ரேட்டிங் ரெவென்யூ வந்து நமக்கு ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ்லேருந்து தான் வருது. ஸோ இப்போ இது வந்து கோர் பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறத கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 19 ஆகும், 19% ஆகும். அதே மாதிரி இவங்களோட எபிடா மார்ஜின் 22% ஆகும். நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 10% ஆகும் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது. ஸோ இப்போ கோர் பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது. இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா 5.9 இருக்குது. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரூபா கூட. இப்போ இந்த 7 வருஷத்துல வந்து பார்த்தோம்னா 2022ல வந்து 9.4 வச்சிருந்தவன் அதுக்கு அடுத்த வருஷம் 2023ல ஒரு ரூபா கம்மியாயிட்டு, அப்புறம் 2024ல அதுல பாதி 3 ரூபா கம்மியாயிட்டு, இப்படியே குறைஞ்சிட்டு வந்திருந்தவன் இப்போ ஒரு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். ஸோ இப்போ இது அப்படியே கண்டினியூ ஆனா அப்படின்னு சொன்னா இதுக்கு நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இதை வந்து நம்ம மானிட்டர் பண்றது குவார்டர்லியில மானிட்டர் பண்ணணும். அப்பதான் நமக்கு ஏர்லியாவே டிடெக்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது quarterly result year on year கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024 compare பண்ணும்போது net profit, quarterly net profit 21.3% increase ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ 1.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 170 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 30 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1 ரூபா 60 பைசா இன்க்ரீஸ் ஆகி 3 ரூபான்னு இருக்கு. இந்த 15 குவார்டர்ல இவன் வந்து மார்ச் 2022ல வந்து 4.3 எடுத்திருக்கிறான் ஹையஸ்ட் இபிஎஸ்ஸா. அதுக்கடுத்து ஹையஸ்ட் இபிஎஸ்ங்கிறது 3.5. அப்போ 4.3 பிரேக் பண்ணும்போது இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது 9.4 இருக்கு. இதான் ஹையஸ்டா இருந்திருக்கு. மா 2022 மார்ச், ஜூன், செப்டம்பர் இந்த டயத்துலலாம் 9.4ன்னு இருந்திருக்கு. அப்போ 9.4ஐயும் பிரேக் பண்ணணும். இபிஎஸோட டிடிஎம் 9.4 பிரேக் பண்ணணும். அப்படி பிரேக் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை பிரேக் பண்ணினதுக்கு பிறகு தான் கொடுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனாலே அது வந்து நல்லா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நல்லா புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய இந்த இதில் வந்து இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.29% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.39% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் ப்ரைஸ் 75 ரூபா 50 பைசா, ஃபேர் ப்ரைஸ் 100 ரூபா, கரண்ட் ப்ரைஸ் 423. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 4.20. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி நம்ம PE and BP expensive valuation பார்த்துருக்குறோம். இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சில நேரங்களில் இதில் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. எப்போனாக்க பிஸ்னஸோட ஆப்பர்ச்சுனிட்டி, பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சப்சிக்வெண்ட் இயர்ஸில் நல்லா இருக்கணும். இவங்க ப்ராடக்ட்டுக்கான டிமாண்டும் நல்லா ஹையாக இருக்குது, இவங்களுக்கு நல்லா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த கம்பெனிக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஹையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் இதை ரிலாக்ஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் தான் இப்போ இவங்க ஹை எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை வந்து சப்சிக்வெண்ட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி மேலே ஏற்ற போகிறாங்களா இல்லாட்டி கரெக்ஷன் வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம்.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 6 ரூபான்னு இருக்கு. 5 ரூபா 90 பைசா ரவுண்ட் பண்ணி 6ன்னு காட்டுது. அது ஆவரேஜ் பண்ணும்போது 1 ரூபா 50 பைசா வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 400% க்ரோத் வந்து ஹையாக இருக்கு. அப்போ இது வந்து கீழே சப்போர்ட் எடுத்த பாயிண்ட்ல இருந்து ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கணும், கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் Q3 and Q4ஐயும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட டபுள் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட டபுள் ஆயிருச்சு. 100%, 1.4லேருந்து 3, 100% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ அதுவும் வந்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட்டை நல்லா வந்து கொடுத்துட்டாங்க. நார்மலாக இந்த மாதிரியான சூழல்ல நம்ம இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பான்னு நம்ம பார்ப்போம். இவங்க இந்த சைடு ஒரு 400%, அதாவது நெக்ஸ்ட் எக்ஸிட் ஆக போறதோட ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது 400%, Q3 Q4 100%ங்கும் போது ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட்டை கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் Q4 compare பண்ணும்போது Q4ஐயும் நெக்ஸ்ட் குவார்ட்டரோட இபிஎஸ்ஸையும் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 50% கம்மியாக இருக்கு. அதனால எய்தர் வந்து இப்போ ஏறினதுல 50% கரெக்ஷன் வர போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி இல்லைனாக்க ஏறின வகையிலேயே அங்கே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்களா அந்த டெஸ்டினேஷன்ல ரெசிஸ்டன்ஸ்லயே அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எனிவே இப்போ இவன் புல்லிஷ் நார்மல் ட்ரேட்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 143ல இருந்து 200. ஸோ இப்போ இதை அதை காட்டிலும் 2 மடங்கு கூட தான் போயிருக்கிறான். நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால தான் நம்ம பார்க்குறோம். அதில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இங்கே சார்ட்ல நான் எடுத்திருக்கிறது பிபில இருந்து R3 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். R3ங்கிறது எய்தர் ஆனுவலைஸ்டாக கூட இருக்கலாம். இப்போ நமக்கு ப்ரைஸை வந்து ஓவர்வியூ பார்த்துருவோம். பிபி 221லேருந்து 244, R1 349லேருந்து 380, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 429லேருந்து 465, R2 520லேருந்து 561, R2 R3ஓட மிட் பாயிண்ட் 624லேருந்து 669, R3 740லேருந்து 790. இப்போ இவன் என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். இவன் போன ஜூலை மாசத்தை ஒட்டி 2024ல வந்து R2 வரைக்கும் போயிட்டு, 2024ல ஏற்கனவே பிப்ரவரி R2 போயிருந்தா ஜூலை R2 வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து பிபி வரைக்கும் கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். பிபி வரைக்கும் கரெக்ஷன் எடுத்ததுக்கு பிறகு இந்த மார்ச்சோடைய ரிசல்ட் வந்த உடனே இதுக்கு வந்து நல்ல அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளை டிரைவ் பண்ணின மாதிரி வந்த உடனே நார்மலா இந்த இதுல இருந்து ஒரு ஸ்டெப் அப் தான் மேலே ஏறுவாங்களா, இவன் அந்த R1 பிபில இருந்து R1 உடைச்சு அதுக்கு மேல R1 R2ஓட மிட் பாயிண்ட் ரீஜன் வரைக்கும் ஏறிட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். இது ஆல்மோஸ்ட் நமக்கு இது பார்த்தோம்னா 6.618 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஹைட்ல இருந்து இங்க வரைக்கும் பார்த்தோம்னா 0.618 கடந்து 618 418, இவன் வந்து அதை கொஞ்சம் கடந்து 0.7786 வரைக்கும் போயிருக்கிறான். இப்ப இது வரைக்கும் போயிருக்கிறான். சப்சிக்வெண்டா நம்ம இங்க பார்த்த மாதிரி, இங்க நம்ம பார்த்த மாதிரி இவனுடைய இபிஎஸ் உடைய லெவல் நமக்கு வந்து 5.9 அப்படிங்கிற லெவல்ல இருந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மேல அப்சைட் மூவ்மெண்ட் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஸ்டாக்னேட் ஆனாலோ, 5.9ங்கிற லெவல்லே ஸ்டாக்னேட் ஆனாலோ, இல்லை அதை காட்டிலும் கம்மியாக எடுத்தாலோ திருப்பி இது கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் போது கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். இவை மாத்திரம் வந்து அந்த 8.5 9.5 அப்படிங்கிறது ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஹையாக டச் பண்ணுற மாதிரி இபிஎஸோட டிடிஎம் கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னாக்க R2 உடச்சு R3க்கான வாய்ப்பு இருக்கும். மைட் பி அது ஆனுவலைஸ்டாக இருக்கலாம். இப்போ இந்த குவார்ட்டருக்குமே இனிமேல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு, ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டிய ஏத்தத்தை கொடுத்துட்டா ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு, ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு எந்த சைட் டைரக்ஷன் எடுக்கிறான்னு நம்ம பார்ப்போம். ஆக்சுவல் ரிசல்ட் இவனுடைய அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வருது. ஏன்னா இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் முன்னாடியே பார்த்து வச்சுட்டோம்னா நல்ல கேப் இருக்கும். அடுத்த குவார்ட்டருக்கு என்ன கேப் இருக்கு அப்படின்னு சொன்னா அடுத்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது, அடுத்த ரெண்டு குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 1.3, 1.4. அப்ப இவன் இந்த 3ங்கிற ரேஞ்சையோ 3க்கு மேலேயோ ரேஞ்சையோ மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான்னா இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.